தலைப்புச் செய்திகள். இயந்திர கோளாறுக்குள்ளான துருக்கி விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறக்கம். நாட்டின் பல பகுதிகளுக்கு இன்றும் பலத்த மழை தொடர்பில் எச்சரிக்கை. சேதமடைந்த துறைகளை கட்டியெழுப்பதற்காக சர்வதேச உதவிகளை பெற தீர்மானம். சிரியா உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு முழுமையான பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா அறிவிப்பு. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கைக்கு சொந்தமான வான்பரப்பில் தொழில்நுட்ப கோளாறுக்குள்ளான துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான விமானம் ஒன்று இன்று அதிகாலை பாதுகாப்பாக கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தலையிறக்கப்பட்டது.
துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான TK 733 இலக்கம் கொண்ட இந்த விமானம் 202 பயணிகள் மற்றும் 10 பணியாளர்களுடன் நேற்றிரவு 10 மணிக்கு துருக்கி இஸ்தான்புல் நகரம் நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. இது பிரான்சில் தயாரிக்கப்பட்ட A330 Airbus ரகத்தை சேர்ந்த மிகப்பெரிய பயணிகள் விமானமாகும். எவ்வாறாயினும் விமானம் பயணத்தை ஆரம்பித்து சிறிது நேரத்தின் பின்னர் விமானத்தின் சக்கரங்கள் சரியாக இயங்கவில்லை என்பதை விமானிகள் அறிந்து கொண்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறக்குவதற்கு விமானிகள் தீர்மானித்தனர். எனினும் விமானத்தில் காணப்பட்ட தொழில்நுட்ப கோளாறுக்கு அமைய அதனை உடனடியாக செயற்படுத்த முடியவில்லை. குறித்த சந்தர்ப்பத்தில் சிலாபம் பகுதியில் 6000 அடிக்கும் அதிக உயர வான்பரப்பில் விமானம் பயணித்துள்ளது. இதற்காக சுமார் 2 மணித்தியாலங்களுக்கும் அதிகமாக சிலாபம் கடற்பகுதிக்கு மேலாக வான்பரப்பில் 27 முறை விமானம் சுற்றியுள்ளது. இதனிடையே எந்தவொரு சந்தர்ப்பத்தையும் எதிர்கொள்வதற்காக விமான நிலைய வளாகத்தில் ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு வாகனங்கள், மருத்துவ குழுக்கள், மீட்பு குழுக்கள் தயார்படுத்தப்பட்டிருந்ததுடன் நீர்கொழும்பு களப்பு பகுதியிலும் விசேட படகு மற்றும் மீட்பு குழுக்களும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அவசர நிலைமைக்கு முகம் கொடுப்பதற்கு நீர்கொழும்பு மாவட்ட வைத்தியசாலை பணிக்குழாமும் தயார் நிலையில் இருந்தது. எவ்வாறாயினும் இன்று அதிகாலை 12:30 அளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்குவதற்கு விமானிகள் நடவடிக்கை எடுத்தனர். பின்னர் பயணிகள் பாதுகாப்பாக விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு அருகிலுள்ள ஹோட்டலுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். விமானத்தை பழுது பார்க்கும் பணிகளில் ஈடுபடுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறித்த பழுது பார்க்கும் நடவடிக்கைகள் நிறைவடைந்த பின்னர் விமானம் மீண்டும் தனது பயண இடத்தை நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச விமான தரவுகள் குறிப்பிடுகின்றன.
தொடர்வது மற்றும் ஒரு உள்நாட்டு செய்தி. டித்வா புயலினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சேதமடைந்த ரயில் மார்க்க கட்டமைப்பை புனரமைக்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன.
நேற்று முதல் திருகோணமலையிலிருந்து கொழும்பு வரையான சரக்கு ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட்டதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அம்பேவல பதுளைக்கிடையிலான ரயில் மார்க்கத்தின் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளன. மாகு சந்தியிலிருந்து பொலனறுவை வரையான ரயில் மார்க்கம் புனரமைக்கப்பட்ட போதிலும் இதுவரையில் போக்குவரத்திற்காக குறித்த ரயில் மார்க்கம் திறக்கப்படவில்லை. கலாஓயா பாலம் புனரமைக்கப்பட்டதன் பின்னரே கொழும்பிலிருந்து காங்கேசன்துறை வரையான ரயில் சேவையை முன்னெடுக்க முடியும் என ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
அனர்த்தங்களினால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்காக இதுவரையில் 2000 ஏக்கருக்கு அதிகமான நிலம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காணி அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பல்வேறு மாவட்டங்களினதும் பிரதேச செயலாளர்களினூடாக காணிகள் அடையாளம் காணப்பட்டு மாவட்ட செயலாளர்களினால் அது தொடர்பான தகவல்கள் அனுப்பி வைக்கப்படும் என காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி குறிப்பிட்டார். குறித்த காணிகளில் மக்களை குடியேற்ற முடியுமா என்பது தொடர்பில் ஆராய வேண்டியுள்ளதாகவும் அவர் கூறினார். கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் இந்த காணிகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதன் பின்னர் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்காக பொருத்தமான காணிகள் விடுவிக்கப்படும் என காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி தெரிவித்தார்.
அனர்த்தங்களினால் 70க்கும் அதிகமான தொல்பொருள் இடங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
அவற்றில் 7 தொல்பொருள் இடங்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் WP Senadheera தெரிவித்துள்ளார். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் உள்ள 30 தொல்பொருள் நினைவுச் சின்னங்களும் அவற்றில் அடங்குகின்றன. தொல்பொருள் பகுதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை ஆய்வு செய்து மதிப்பீடு செய்வதற்காக சில குழுக்கள் தற்போது ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மத்திய கலாசார நிதியத்தின் தலைமையில் இம்மாதம் பலத்த சேதமடைந்துள்ள 7 தொல்பொருள் நினைவுச் சின்னங்களை புனரமைக்க உள்ளதாக அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். சேதமடைந்துள்ள ஏனைய தொல்பொருள் இடங்களை ஜனவரி மாதம் புனரமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் WP Senadheera மேலும் தெரிவித்துள்ளார்.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள துறைகளை மறுசீரமைப்பு செய்வதற்காக சர்வதேச உதவிகளை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் அமைச்சின் செயலாளர்கள், அரச நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட குழுவினர் பங்கேற்றிருந்தனர். சர்வதேச உதவிகளை பெறுவதற்காக மறுசீரமைக்க வேண்டிய துறைகள் மற்றும் அதற்கான செலவுகள் உள்ளிட்ட அறிக்கையை தயாரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார்.
கிழக்கு அலை காற்றின் தாக்கம் காரணமாக நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை எதிர்வரும் நாட்களில் மேலும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் இடைக்கிடை மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் சில பகுதிகளில் 75 மில்லிமீட்டர் அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணத்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே 26 பிரதான நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்தும் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நடுத்தர அளவிலான 41 நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாகவும் நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் விஞ்ஞான பிரிவின் பணிப்பாளர் LS Surya Bandara தெரிவித்தார். இதேவேளை கண்டி, குருநாகல் மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் 26 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவதானமாக செயற்பட வேண்டிய நிலை தொடர்பிலான இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. குருநாகல், பதுளை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் 33 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்று 20வது நாளாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களுடன் பயணத்தை முன்னெடுத்துள்ளது.
வெளிமடை மற்றும் சிலாபம் பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை தேடி நிவாரண யாத்திரை இன்று பயணமாகிறது. சக்தி சிரச நிவாரண யாத்திரை தற்போதும் மஸ்பென்ன உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்களுடன் பயணத்தை மேற்கொண்டுள்ளது. நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ள எமது மக்களுக்காக எங்களுடன் கைகோர்த்த மக்களால் சக்தி சிரச நிவாரண யாத்திரை மிகவும் வெற்றிகரமாக செயற்பட்டு வருகின்றது. சிரச தலைமையக வளாகத்திற்கும் தெபானம கலையகத்துக்கும் வருகை தந்த ஆயிரக்கணக்கான மக்களே எமது பலமாகும். நாட்டின் எல்லா திசைகளிலிருந்தும் வருகை தரும் மக்களுடனும் தன்னார்வத்துடன் இணைந்து கொண்டுள்ள இளைஞர்களுடனும் மக்களுக்காக மக்களுடன் சக்தி சிரச நிவாரண யாத்திரை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது.
சிரியா உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு முழுமையான பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க அரசாங்கம் அறிவிப்பு. இந்த செய்தி உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
சிரியா உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு முழுமையான பயணத்தடை விதிக்கப்படவுள்ளதாக அமெரிக்க அரசாங்கம் இன்று அதிகாலை அறிவித்துள்ளது. பர்கினோ பசோ, மாலி, நைஜீரியா, தென் சூடான், சிரியா, லாவோஸ் மற்றும் சியாரா லியோன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மக்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்படவுள்ளது. பலஸ்தீன அதிகாரிகளினால் வழங்கப்பட்ட பயண ஆவணங்களை வைத்திருப்பவர்களுக்கும் இந்த தடை பொருந்துவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தடை எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அமல்படுத்தப்படும் எனவும் அமெரிக்க அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
அதற்கமைய டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்ட மொத்த நாடுகள் மற்றும் பகுதிகளின் எண்ணிக்கை 20ஆக அதிகரித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் ஆப்கானிஸ்தான், பர்மா, சாட், கொங்கோ குடியரசு, ஈக்வடோர், கினியன் குடியரசு, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டது. விசா காலம் நிறைவடைந்ததும் அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு சில நாடுகளுக்கு பயணத்தடை விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நைஜீரியா, செனகல் மற்றும் தன்சானியா உள்ளிட்ட சுமார் 20 நாடுகளில் விதிக்கப்பட்ட பயண கட்டுப்பாடுகள் தொடர்ந்தும் அமல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எத்தியோப்பியாவின் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் மோடியின் 3 நாடுகளுக்கான சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக அவர் எத்தியோப்பியாவினை நேற்று சென்றடைந்தார். மோடியை எத்தியோப்பிய பிரதமர் அபி அகமது அலி விமான நிலையத்தில் வரவேற்றதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இரு நாடுகளின் பிரதமர்களுக்கும் இடையில் உத்தியோகபூர்வ சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது பொருளாதாரம், தொழில்நுட்பம், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. அமைதி மற்றும் மனித இனநலனுக்கான செயற்பாட்டில் ஈடுபடும் ஜனநாயக சக்திகளாக இந்தியாவும் எத்தியோப்பியாவும் உள்ளதாக நரேந்திர மோடி இந்த சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். பன்முகத்தன்மையில் ஒற்றுமைக்கான அடையாளங்களாக மொழிவளம் மற்றும் பாரம்பரியங்களை கொண்டதாக இரு நாடுகளும் காணப்படுகின்றன எனவும் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சந்திப்பினை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எத்தியோப்பியாவின் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். The Great Honour Nishan of Ethiopia என்ற உயரிய விருது வழங்கியே அவர் கௌரவிக்கப்பட்டுள்ளார். இந்த விருது பெறும் முதலாவது உலகத் தலைவர் என்ற பெருமையையும் பிரதமர் மோடி பெற்றுள்ளார். பிரதமர் மோடிக்கு வெளிநாடுகளில் கிடைக்கப்பெற்ற 28வது உயரிய விருது இதுவாகும். போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான அமைதி திட்டம் எதிர்வரும் சில நாட்களில் ரஷ்யாவிடம் சமர்ப்பிக்கப்படும் என யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் யுக்ரைன் இடையிலான போர் 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்தும் நீடித்து வருகின்றது. இந்நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த அமெரிக்கா தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. இதற்காக 28 அம்ச பொது அமைதி திட்டத்தை அமெரிக்கா உருவாக்கியுள்ளது. மேற்கத்திய நாடுகளிலிருந்து உறுதியான பாதுகாப்பு உத்தரவாதங்களை பெற்றால் நேட்டோவில் இணையும் முயற்சியை கைவிட தயாராக இருப்பதாக யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அண்மையில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வரும் அமைதி திட்டங்களை ரஷ்யாவிடம் இன்னும் சில நாட்களில் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அவர் கூறினார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவேற்றி வருகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் 10:25 மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.